ஹலோ, வணக்கம் viewers. Dindigul K S real estate. நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. வாங்க ஷோக்குள்ளே போகலாம். இடையில வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நல்லா என்னென்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம். தேனி மாவட்டம்னா அதாவது தேனியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்ரு. நம்ம வத்தலக்குண்டிலேருந்து போனோம்னா ஒரு பதினஞ்சு பதினாறு கிலோமீட்ரு வரும். மீறினா ஒரு இருபது கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஏக்கரு. ஃபுல்லாகவே பென்சிங்கி ஒரு ஷெட்டு ஒன்று போட்டிருக்காங்க. நல்ல ஒரு சிறப்பான இடம். இந்த ஏரியாவை பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தான். கீழே ஆற்று பாசனமே இருக்குது இந்த ஏரியாவில். அதாவது வைகை ஆறு பாசனம் இருக்குது. இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். கையெழுத்து சிங்கிள் கையெழுத்து தான். பக்கத்துல எல்லாம் தென்னை மரம் போட்டிருக்காங்க பாருங்கள், தென்னை மரம் தான் போட்டிருக்காங்க. நல்ல விவசாய பூமி தான். கொஞ்சம் அந்த அந்த பக்கம் பாறை கொஞ்சம் இருக்குது. பாறையை விட்டுட்டு மிச்ச இடத்துல விவசாயம் பண்ணலாம். நல்ல ஒரு சிறப்பான இடம். ஒரு கிணறு சர்வீஸ் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸு. இதுக்கு பென்சிங்கும் ஃபுல்லாகவே போட்டு வச்சுருக்காங்க. இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து பதினோரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். ஒரு அவசர தேவையின் காரணமாக இந்த இடத்த இப்போ கொடுக்குறாங்க. இடத்த பிடிச்சிருக்கவங்களுக்கு வாங்க விசிட் பண்ணுறோம், நேரில் வந்து பார்த்துக்குங்க. இடம் வந்து சிறப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் பாறையும் இருக்குது. பாறை இருக்குன்னா அந்த பாறையை விட்டுட்டு மிச்ச இடத்துல விவசாயம் பண்ணலாம். கட் ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்கு. அதாவது ஊர்களுக்கு போகிற ரோடு இருக்குது பார்த்தீங்களா, கட் ரோடு, அந்த ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்கு. நல்லா ஒரு சிறப்பான இடம்.
நிறையா பையர்ஸுக்கு லோ பட்ஜெட்டில் இடம் வேணும்னுவீங்க. மிக மிக லோ பட்ஜெட் தான் இது. இதை விட லோ பட்ஜெட் இடம் எங்கேயும் வாங்க முடியாது. இன்றைக்கி எம்டி லேண்டு கிட்டத்தட்ட இருபது லட்ச ரூபா வரைக்கும் போச்சு, இருபத்தஞ்சும் சொல்கிறாங்க. அதுவும் ரோடு பேஸில் இருக்கிறதெல்லாம் முப்பது ரூபாயே சொல்கிறாங்க. இது ரோடு பேஸில் இருக்குது. அதனால் விலையும் கொஞ்சம் இணக்கமாக தான் இருக்குது. விலை குறைச்சி பேசலாம்னு சொல்லியிருக்காரு. நல்ல ஒரு சிறப்பான இடம். வத்தலக்குண்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் இங்கே வந்துடலாம் இடத்துக்கு. வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகிறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. இல்லை சொந்த தேவைக்கு வாங்கி கன்றுகள் நட்டு விட்டு போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மழையெல்லாம் பெஞ்சிச்சுன்னா நல்லா செழும்பாயிரும். இவங்க தென்னங்கன்று இதுக்கெல்லாம் நட்டிருக்காங்க. நட்டு வந்து தண்ணி விடாமல் பராமரிக்காமல் போட்டாங்க, பார்க்க முடியாமல். இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிறப்பாக தான் இருக்குது. ஒரே சதுரமாக தான் இருக்குது. கிணறு இது கிணறுலாம் இப்போ தான் அனுசலாக ரீசனாக தான் வச்சுப்பாங்க போலிருக்கு. கிணறுலாம் சூப்பராக கட்டியிருக்காங்க கட்டடம். தண்ணி கிடக்கு பாருங்கள். தண்ணிலாம் நல்லா தான் தண்ணி கிடக்குது. கிட்டத்தட்ட இதே ஒரு இப்போ முப்பது அடி பக்கமாக இருக்கும். கேணி வந்து மேகேணி தான். நல்லா சிறப்பாக தான் இருக்குது. தண்ணி வந்து ஓட்டாமல் இருக்காங்க. அவங்களால பார்க்க முடியாமல் தான் விட்டுருக்காங்க. பார்க்குறதா இருந்தால் அந்த இடத்த இன்னும் விவசாயம் பண்ணி நல்லா சிறப்பாக வச்சுக்கிடுவாங்க. அவங்களுக்கு ஒரு அவசர தேவையின் காரணமாக தான் இப்போ கொடுக்குறாங்க. மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Dindigul K S real estate.